ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சகஸ்ரம், சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம். பழைய ஞாபகத்தை சொல்லிட்டேன். தயா சதகத்தில் இது 6வது ஸ்லோகம். சமஸ்த ஜனனீம் வந்தே சைதன்யஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாசஸ்ய கருணாம் இவ ரூபிணீம். சமஸ்த ஜனனீம் வந்தே சைதன்யஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாசஸ்ய கருணாம் இவ ரூபிணீம். ரொம்ப அழகாக இருக்கிற ஸ்லோகம். இந்த உலகம் முழுமைக்கும் தாயாக, அது சமஸ்த ஜனனீம் உள்ளவளும், சமஸ்த ஜனனியும் அதான் அர்த்தம். இந்த உலகம் முழுமைக்கும் தாயாக உள்ளவளும் ஸ்ரீனிவாசனின் கருணையே வடிவம் எடுத்தது போன்றவளும், அது ஸ்ரீனிவாசஸ்ய கருணாம் இவ ரூபிணீம். அதுக்கு அர்த்தம் ஸ்ரீனிவாசனின் கருணையே வடிவம் எடுத்தது போன்றவளும், அவனிடத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற ஆவல் உண்டாக ஞானம் என்னும் தாய்ப்பாலை அளிப்பவளும். அது நம்ம சைதன்ய ஸ்தன்யதாயினியும், ஸ்தன்யதாயினிம்னா தாய்ப்பாலை கொடுப்பவள், தாயினியம்னா கொடுப்பவள், ஸ்தன்யம்னா ஸ்தனத்திலிருந்து வருகின்ற தாய்ப்பாலை கொடுப்பவள். சைத்தன்யக்கு நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். சைத்தன்யனா அவனிடத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற ஆவல் உண்டாக, அதுக்கு அந்த ஆவல் தான் நம்ம சைத்தன்யம்னு சொல்கிறோம். அந்த சைத்தன்ய ஸ்தன்யதாயினி கொஞ்சம் விசேஷமாக எக்ஸ்ட்ரா அர்த்தம் எழுதியிருக்கோம் நம்ம. சீனிவாசனுக்கே சிறப்பை, ஸ்ரீனிவாசஸ்ய ஸ்ரேயசீம், பெருமாளுக்கே ஸ்ரேயஸாக இருப்பவள், அதான் அர்த்தம். சீனிவாசனுக்கே சிறப்பை அளிப்பவளுமாகிய அலர்மேல் மங்கையை வணங்குகிறேன், இதான் அர்த்தம். வந்தே வணங்குகிறேன். நம்ம அலர்மேல் மங்கை அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இல்லை, இங்கே நம்ம சேர்த்துக்கிறோம். முழுமையான அர்த்தத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். இந்த உலகம் முழுமைக்கும் தாயாக உள்ளவளும் ஸ்ரீனிவாசனின் கருணையே வடிவம் எடுத்தது போன்றவளும் அவனிடத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற ஆவல் உண்டாக ஞானம் என்னும் தாய்ப்பாலை அளிப்பவளும் சீனிவாசனுக்கே சிறப்பை அளிப்பவளுமாகிய அலர்மேல் மங்கை வணங்குகிறேன். ஸ்லோகம் படிச்சுடான்னு நினைக்கிறேன். சமஸ்த ஜனனீம் வந்தே சைதன்யஸ்தன்யதாயினீம் ஸ்ரேயசீம் ஸ்ரீனிவாஸஸ்ய கருணாம் இவ ரூபிணீம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம், ஏழாவது ஸ்லோகம். வந்தே விருஷகிரி ஈசஸ்ய மகிஷீம் விஸ்வதாரிணீம் தத்கிருபா பிரதிகாதானாம் க்ஷமயா வாரணம் யயா. வந்தே விருஷகிரி ஈசஸ்ய மகிஷீம் விஸ்வதாரிணீம் தத்கிருபா பிரதிகாதானாம் க்ஷமயா வாரணம் யயா. இந்த உலகம் முழுவதையும் தாங்குபவளும் விஸ்வதாரிணியும், அதுக்கு அர்த்தம் ஸ்ரீனிவாசனின் மகிஷியும், விஷகிரி ஈஸ்வரஸ்ய விஷகிரி ஈசஸ்ய மகிஷியும். விஷகிரின்னா ஒன் ஆஃப் the 7 மலையில் ஒரு மலை, அதனால் விஷகிரி ஈசஸ்ய நம்ம சீனிவாசனின் மகிஷியும். சீனிவாசனின் கருணை நம்மீது விழுவதற்கு தடைகளை தடுப்பவளும். இந்த தத் கிருபா பிரதிகாத்தானாம் வாரணம், பிரதிகாத்தானம் தடையாக இருப்பது, தத் கிருபா பெருமானுடைய கிருபை நம்மீது விழுவதற்கு ஏற்படும் தடைகள், அதான் பிரதிகாத்தானாம் வாரணம், அவைகளை போக்குவளும். க்ஷமை க்ஷமயா என்ற பெயர் கொண்டவளும் ஆகிய பூமாதேவியை வணங்குகிறேன். இப்போ பூதேவியை சொல்கிறார், அர்த்தம் படிக்கலாம் நினைக்கிறேன். இந்த உலகம் முழுவதையும் தாங்குபவளும் ஸ்ரீனிவாசனின் மகிழ்ச்சியும் ஸ்ரீனிவாசனின் கருணை நம்மீது விழுவதற்கு இருக்கக்கூடிய தடைகளை உடைப்பவளும் க்ஷமை என்கிற பெயர் கொண்டவளுமாகிய பூமாதேவியை வணங்குகிறேன், வந்தே வணங்குகிறேன். படிச்சுடலாமா ஸ்லோகம்? வந்தே விருஷகிரி ஈசஸ்ய மகிஷீம் விஸ்வதாரிணீம் தத் கிருபா பிரதிகாத்தானாம் க்ஷமயா வாரணம் யயா. இப்போ நம்ம எட்டாவது ஸ்லோகம் பார்ப்போம். நிசாமயது மாம் நீலா யத்போக படலைஹி த்ருவம் பாவிதம் ஸ்ரீனிவாசஸ்ய பக்ததோஷேஷு அதர்சனம். நிசாமயது மாம் லீலா யத் போகபடலைஹி த்ருவம் பாவிதம் ஸ்ரீனிவாசஸ்ய பக்ததோஷேஷு அதர்சனம்.
இவளுடைய போக மயக்கங்கள் மூலமாக எத்து போக பட்டலை பெருமானவரோடு சேர்ந்து இருக்கிறதுனால பெருமானுக்கு ஏற்படுகின்ற மயக்கத்தை சொல்கிறார். மூலமாக ஸ்ரீனிவாசனின் கண்கள் பக்தர்களின் குற்றங்களை காணாமல் மறைக்கப்படுகின்றன. பக்த தோஷேஷு அதர்சனம். அதர்சனம்னா பெருமாள் கண்டுக்காமல் இருக்க முடியாது, அவர் கண்ணில் விழாமல் இருக்க முடியாது. பக்தன்னா புரியுறது, தோஷேஷுன்னு புரியுறது. அவருடைய குறைகள் தோஷங்கள்லாம் பெருமாள் கண்ணில் படாமல் இருக்கும்படியாக பார்த்து கொள்கிறாள் தன்னுடைய யோக பட்டலேஷு. கரெக்டாக எத் யோக பட்டலேஷு எத் யோக பட்ட எத் போக பட்டலேஷு, இவளோடு போகித்திருக்கிற அந்த மயக்கத்தினால் பெருமாளுடைய கண்களுக்கு அடியார்களுடைய குற்றங்கள் தெரியவில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட நீலாதேவி என்னும் நப்பின்னை தனது திருக்கண்களால் என்னை கடாட்சிப்பாளாக. நீலா நிசாமயத்து மாம்னா என்ன? நிசாமயத்துன்னா உண்மையான அர்த்தம் அமைதிப்படுத்துதல்னு அர்த்தம். குயட்டன் பண்ணுறது, நம்ம பிரச்சனையெல்லாம் எல்லாம் சரியாயிடுங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கட்டும் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். நீலா நிசாமயத்து மாம், நிசாமயத்துன்னா நம்மை அமைதிப்படுத்துவோம், நமக்கு கட்டாட்சிப்பாளாகன்னு அர்த்தம் பண்ணியிருக்கோம். அதுவும் சரிதான் நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? நிசாமயத்து மாம் லீலா யத் போக படலைஹி த்ருவம் பாவிதம் ஸ்ரீனிவாசஸ்ய பக்ததோஷேஷு அதர்சனம். இப்போ பார்க்க போகிறது 9வது ஸ்லோகம். இருக்கு. கமபி அனவதிம் வந்தே கருணா வருணாலயம் விஷசைல தடஸ்தானம் ஸ்வயம் பக்திம் உபாகதம். கமபி அனவதிம் வந்தே கருணாவருணாலயம் விஷசைல தடஸ்தானம் ஸ்வயம் வியக்திம் உபாகதம். இது விசேஷமாக இருக்கும் இந்த ஸ்லோகம். எல்லை இல்லாததும், அதாவது கமபி அனவதிம் திருமலையில் அருகில் உள்ளவர்களுக்கு விஷசைல தடஸ்தலம் தடஸ்தானம் உபாகதம் உபாகதம். திருமலைக்கு வந்து அந்த திருமலைக்கு பக்கத்தில் இருக்கா, திருப்பதிக்கு பக்கத்தில் வாழலாம் இருப்பாள். அவர்களுக்கு தானாகவே தோற்றம் அளிப்பதும் ஸ்வயம் வியக்திம், தானாகவே தோற்றம் வியக்தின்னா புலன்களுக்கு புலப்படுதல், ஸ்வயம்னா தானாகவே தோற்றம் அளிப்பதும் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆகிய கருணை என்கிற கடலை கருணா வருணாலயம் வணங்குகிறேன் வந்தே அப்படின்னு பெருமாளை இங்கே சேவிக்கிறது பாருங்க. கமபி அனவதிம் வந்தே அப்படின்னு அந்த கருணா வருணாலயம், கருணை என்கிற கடலை நான் நமஸ்கரிக்கிறேன்னு சொல்கிறார். அவர் தன் அருகில் வந்தவர்களுக்கு தன்னையே காட்டி கொடுப்பார் அப்படிங்கிறத சொல்லிட்டு அவருடைய கருணைக்கு அளவில்லை. அதான் அனவதியும், எல்லை இல்லாத. அவதினா எல்லை இருக்கிறது, எல்லையும் பவுண்ட்ரின்னு இருக்கு. அனவதியும்னா எல்லை இல்லாத கருணை. மொத்தமாக ஒரு தான் அர்த்தம் படிச்சுடலாம். எல்லை இல்லாததும் பெருமாளை சொல்கிறார். திருமலையின் அருகில் உள்ளவர்களுக்கு தானே தோற்றமளிப்பதுமாகிய கருணை என்கிற கடலை, பெருமாள் பேரெல்லாம் இல்லை, என்கிற பெருமாள் வணங்குகிறேன். அந்த விருஷசைல தடஸ்தானம் அப்படிங்கிற இருக்கு பாருங்க, அது கூட பெருமாளாக வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் பெரியவா அர்த்தம் உபகதாம் உபாகதம் விருஷசைல தடஸ்தானம் அர்த்த சேர்த்து அர்த்தம் பண்ணிட்டு கோவிலுக்கு வந்தவர்களுக்கு தன்னை காட்டி கொடுக்கும் அந்த கருணை கடலான சீனிவாச பெருமானை வணங்குகிறேன் அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். சொல்லலாம், படிக்கலாமா? கமபி அனவதிம் வந்தே கருணாவருணாலயம் விருஷசைலதடஸ்தானம் ஸ்வயம் வெக்திம் உபாகதிம். இப்போ நம்ம 10வது ஸ்லோகம் பார்ப்போம். அகிஞ்சன நிதிம் சூதிம் அபவர்க்க த்ரிவர்கயோஹ அஞ்சனாத்ரீஸ்வரதயாம் அபிஷ்டௌபி நிரஞ்சனாம். இங்கே எப்படி இருக்கு? அகிஞ்சன நிதிம் சூதிம் அபவர்க்க த்ரிவர்கயோ அஞ்சனாத்ரீஸ்வரதயாம் அபிஷ்டௌமி நிரஞ்சனம் அபிஷ்டௌமி நிரஞ்சனம். எந்த விதமான கதியும் வேறு ஏதும் உபாயம் இல்லாமலும் உள்ளவர்கள் சரணம் அடைவதற்கு ஏற்ற நிதி போன்றதும். அப்படின்னா அகிஞ்சன நிதி அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் அர்த்தம். அவளை அக்கிஞ்சனா ஒன்றும் பிரயோஜனம் இல்லாத ஆசாமின்னு சொல்லுவார். அவரை பற்றி யாருக்கும் தெரியாது, கவலைப்பட போகிறதில்லை. அப்படிப்பட்டவர்கள் அவர்கள் அகிஞ்சன, அவர்களுக்கு நிதி போன்றவன் பெருமான் அப்படிங்கிறதுக்கு இப்படி அர்த்தம் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. மோட்சம் என்பதை வழங்குவதும் அறம்பொருள் இன்பம் என்பவற்றை அளிப்பதும் சூதீம் அபவர்க்க திரிவர்க்கயோ. இந்த சூதீம்னா என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, எவர் ஒருவர் நம்மை தன்னுடைய குழந்தை போல் பார்த்து கொள்வாரோ அவர் சூதீம். பெருமான் அப்படி நம்மளை பார்த்துக்கிறார். சூதீம் அபவர்க்க திரிவர்க்கயோ. அபவர்க்கன்னா ஒரு கிஃப்டாக கொடுப்பார். என்னது கொடுப்பார் அவர்? மோட்சம் என்கிற பரிசை அளிப்பவர். அதனால்தான் மோட்சம் என்பதை வழங்குவதும் அபவர்க்கக்கு அர்த்தம் பண்ணிக்குவோம். திரிவர்க்கயோ அறம்பொருள் இன்பம் என்கிற மூன்று புருஷார்த்தங்கள் அவற்றை அளிப்பவர். நான்கு புருஷார்த்தங்கள் சொல்லுவான். அர்த்த, காம, தர்ம, மோக்ஷன்னு சொல்லுவான். நாலாக பிரித்து போட்டிருக்கோம் இங்கே. அறம்பொருள் இன்பம் என்பவற்றை அளிப்பவரும், எல்லா விதமான புருஷார்த்தங்களை அளிப்பவரும், சூதிம் நம்மை தன்னுடைய குழந்தையாக எண்ணுபவரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விதமான தோஷங்கள் அற்றதும் நிரஞ்சனாம். அஞ்சனம்னா கருப்பு, நிரஞ்சனா ஒரு கருப்பு இல்லை, ஒரு குறை ஒன்றும் இல்லை. எந்த தோஷங்கள் அற்றதும் ஆகிய சீனிவாசனுடைய தயை என்னும் தேவியை அஞ்சனாத்ரீஸ்வர தயாம் அபிஷ்டௌமி துதிக்கிறேன், ரொம்ப ஆசைப்படுகிறேன், அவளோட மரியாதை செலுத்துகிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இது வந்து தயையை பற்றி. 9வது ஸ்லோகத்தில் நம்ம பார்த்தோம்னா பெருமாளை பற்றி, இது பெருமாளுடைய தயையை பற்றி தனியாக பெருமாளுடைய தயையை ஒரு தேவியாக கருதி சொல்கிற ஸ்தோத்திரம் இது. முழு அர்த்தத்தையும் படிச்சுடலாம். எந்த விதமான கதியும் வேறு எந்த உபாயம் இல்லாமல் உள்ளவர்கள் சரணமடைவதற்கு ஏற்ற நிதி போன்றதும், மோட்சம் என்பதை வழங்குவதும், அறம்பொருள் இன்பம் ஆகியவற்றை அளிப்பதும், எந்தவித தோஷங்களும் அற்றதும் ஆகிய சீனிவாசனுடைய தயை என்னும் தேவியை அஞ்சனாத்ரி ஈஸ்வர தயாம். அஞ்சனாத்ரினா ஏழு மலையில் ஒரு மலை, அதனுடைய ஈஸ்வரன் பெருமான், அவனுடைய தயை, அந்த தயை என்கிற தேவியை நான் அபிஷ்டோமின் துதிக்கிறேன். அதான் ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அகிஞ்சன நிதிம் சூதிம் அபவர்க்க த்ரிவர்கயோ அஞ்சனாத்ரி ஈஸ்வரதயாம் அபிஷ்டௌமி நிரஞ்சனாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.